ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமையடைவதாக. இந்த ஜெயத்து நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஆவியின் கனிவோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம். இப்படி ஆவியின் கனி 9 பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம ஆவியின் கனியை பற்றி நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். இப்போது நம்ம சமாதானம் என்கிற ஆவியின் கனியை பற்றி தியானிக்க போகிறோம். அதுக்கு முன்பாக நம்ம ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்கு அம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இப்போது உம்முடைய பாதத்தில் வந்து உம்முடைய வேதத்தை தியானிக்க எங்களுக்கு தந்த கிருபைக்காக உம்மை சோத்தரிக்கிறோம். இந்த வேத வசனங்கள் மூலமாக எங்களோடு பேச வேண்டுமா ஜெபிக்கிறோம். பேசுகிறது நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிருந்து பேசுவார்னு சொன்னீங்களே, உடைய வார்த்தையின்படியாக நீ தாமே எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை ஒவ்வொரு இருதயத்துக்கும் ஏற்ற நல்ல வார்த்தைகளை தேவன் தாமே கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமை மேல் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரம பிதாவே, ஆமென். இன்றைய உலகத்திலே மனிதர்களை பார்க்கும்போது அவங்க சமாதானம் இல்லாத நிலைமை காணப்படுகிறது. பெரிய வசதி உள்ளவங்களுக்கும் சமாதானம் இல்லாமல் இருக்குது, வசதி இல்லாதவங்களுக்கும் சமாதானம் இல்லாத இருக்குது. சமாதானம் இல்லாமைக்கு காரணம் ஒன்று பாவம். பாவத்தினாலே சமாதானம் இல்லை. துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அநேக காரியங்களில் கவலைப்பட்டு கலங்குவதனாலே சமாதானம் இல்லாமல் போகிறது. நம்முடைய வாழ்க்கையில் வருகிற தோல்விகள் இவைகள் நமக்கு சமாதானத்தை கெடுத்து விடுகிறது. நமக்கு அருமையானவர்களை இழக்கும்போது நம்முடைய நம்ம கவலைப்பட்டு சமாதானத்தை இழந்து போகிறோம். இப்படி சமாதானம் என்பது இந்த உலகத்திலே கேள்விக்குறியாக இருக்கிறது. மனிதர்களுக்குள்ளே சமாதானம் இல்லை, உலகத்தில் உள்ள நாடுகளுக்குள்ளே சமாதானம் இல்லை, தலைவர்களுக்குள்ளே சமாதானம் இல்லை, எங்கு பார்த்தாலும் சமாதானம் இல்லாத நிலைமையை நம்ம காண முடிகிறது. இதற்கு காரணம் பின்னால் இருந்து கிரியை செய்கிற சாத்தானுடைய கிரியையாக இருக்கிறது. எப்படி நம்ம சமாதானம் உள்ளவர்களாக மாற முடியும்? தேவன் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணதற்காகவே அவர் இந்த இயேசு இந்த உலகத்திலே வந்தார். நம்ம சமாதானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. சாத்தான் அதற்கு நேராக செயல்படுகிறவன். நம்முடைய சமாதானத்தை எப்படி குலைப்பது என்பதை சாத்தான் பார்க்கிறான். எனவே நம்ம தேவனுக்குள்ளே இருக்கும்போது நமக்கு சமாதானம் உண்டாகிறது. நமக்குள்ளே பாவம் இருக்குமானால் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு தேவனுடைய பிரமாணத்தின்படி நம்ம ஜீவிக்க ஒப்பு கொடுக்கும்போது தேவன் நம்மை பரிசுத்தமாக்குறார். அவருடைய கிருபையினாலே நமக்கு சமாதானத்தை தருகிறார்.
எனவே நம்முடைய சமாதானம் என்பது முக்கியமான காரியமாக இருக்கிறது. அது ஒரு மனிதன் சமாதானம் உள்ளவனாக இருந்தால் அவன் படித்த உடனே அவனுக்கு நித்திரை உண்டாகும். சமாதானம் இல்லாதவங்களுக்கு நித்திரை வராது. நம்முடைய இருதயத்திலே சமாதானம் மிக முக்கியமாக இருக்கிறது. ஒரு காரியங்களை நிதானமாக செய்வதற்கு சமாதானம் அவசியமாக இருக்கிறது. எனவே சமாதானத்தின் தேவன் என்று சொல்லப்படுகிற தேவன் நமக்கு சமாதானத்தை தருகிறவராக இருக்கிறார். நாம் எப்படி சமாதானத்தை பெற்றுக்கொள்வது என்பதை பார்க்கும்போது, அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே சமாதானம் காணப்பட வேண்டும். அடுத்து தேவனோடு நம்ம சமாதானம் உள்ளவங்களாக இருக்கணும். அடுத்து நம்ம மற்றவர்களோடு, நம்ம விசுவாசிகளோடு, உலகத்தில் உள்ள ஜனங்களோடு, எல்லாரோடும் நம்ம சமாதானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் தேவன் விரும்புகிற காரியமாக இருக்கிறது. வேதமும் அதைத்தான் நமக்கு போதிக்கிறது. முதலாவது நம்முடைய வாழ்க்கையில் கவலை இருந்தாச்சுன்னா சமாதானம் போய்விடும். அந்த கவலையை எப்படி மாற்றுவது என்பதற்கு வேதம் அருமையாக ஒரு வார்த்தை சொல்லுகிறது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இது முக்கியமாக நம்ம கவலையிலிருந்து எப்படி விடுவது, எப்படி சமாதானத்தை பெற்றுக்கொள்வது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, தேவன் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறார். அவர் நம்மை விசாரிக்கிறவரானபடினாலே நம்முடைய கவலைகளை எல்லாம் இயேசுடத்தில் வைத்து விட வேண்டும். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. நமக்கு நம்மை விசாரிக்க யாரும் இல்லையே, நம்முடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாரும் இல்லையே, நம்மோடு கூட இந்த பிரச்சனையிலே கலந்து கொள்ள யாரும் இல்லையே என்று நினைக்கக்கூடாது. தேவனுடைய பாதத்தில் வர வேண்டும். தேவனுடைய பாதத்தில் வந்து ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. கவலை எப்படி தீர்க்கிறதுன்னா, எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய கவலைகளை, உங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தும். முதல்ல தேவனத்தில் வரணும். அப்போ தான் கவலைக்கு மருந்து கிடைக்கும். தேவன் தான் கவலையை மாற்ற முடியும். இந்த உலகத்தில் நம்முடைய கவலைகளை யாரும் சுமக்க முடியாது. தேவன் தான் அதை சுமந்து, இயேசு நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தாச்சு. எனவே அவர் தான் நம்முடைய கவலைகளை, நம்முடைய கஷ்டங்களை, நம்முடைய துன்பங்களை எல்லாம் தீர்ப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய இருதயத்தில் விசாரம் வச்சிருக்கக்கூடாது, உங்களுடைய இருதயத்தில் கவலையை வச்சிருக்கக்கூடாது, உங்களுடைய இருதயத்தில் பயத்தை வச்சிருக்கக்கூடாது. நம்ம சமாதானத்துக்கு எதிரான ஒரு காரியம் உங்களுடைய இருதயத்தில் இருக்கக்கூடாது. நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் வந்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தும். நம்முடைய இருதயத்தில் இருக்கிற கவலைகளை இயேசுடைய பாதத்தில் ஊற்றி விட வேண்டும். அதுதான் அண்ணா செய்தாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை என்கிற ஒரு கவலை இருந்தது. அந்த கவலையை போக்குவதற்கு பலர் ஆறுதலான வார்த்தையை சொல்கிறாங்க. புருஷன் கூட நல்ல ஆறுதலான வார்த்தையை சொல்கிறாங்க. புருஷன் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறாங்க. இது முடிவு வராது. தேவனுடைய பாதத்தில் போய் நம்முடைய இருதயத்தை ஊற்றி விட்டாதான் நாம் தேவனிடத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும், நம்முடைய குறைவு நிறைவாகும். எனவே அவங்க அண்ணா வந்து தேவனுடைய பாதத்தில் வந்தாங்க. எல்லா வருஷமும் அவங்க வருவாங்க, போவாங்க, வேண்டுதல் பண்ணுவாங்க. இந்த வருஷம் ஒரு தீர்மானத்தோடு வந்தாங்க, தேவனிடத்தில் நம்முடைய இருதயத்தை ஊற்றி விட வேண்டும். அதனால தான் அவங்க கண்ணீரோடு தேவனுடைய பாதத்தில் தன்னுடைய இருதயத்தை ஊற்றினபடினாலே அவங்களுக்கு விடுதலை கிடைத்தது. நம்முடைய பிரச்சனைக்கு இயேசு பரிகாரியாக இருக்கிறார். என்ன பிரச்சனையில் நீங்கள் இன்று இருந்து கொண்டு இருந்தாலும் எல்லா பிரச்சனைக்கும் இயேசு பரிகாரியாக இருக்கிறார். நம்முடைய வியாதிக்கு அவர் பரிகாரியாக இருக்கிறார். நம்முடைய தேவைகளுக்கு அவர் பரிகாரியாக இருக்கிறார். நம்முடைய கவலைகளுக்கு அவர் பரிகாரியாக இருக்கிறார். நம்முடைய கஷ்டங்களுக்கு அவர் பரிகாரியாக இருக்கிறார். இயேசுடத்தில் வந்தால் போதும். நம்முடைய கிரியையினால் நம்ம நீதி கிடைக்கும் என்று நினைக்கக்கூடாது. தேவனிடத்தில் வரணும். அவர் கிருபையுள்ள தேவன், அவர் இரக்கமுள்ள தேவன். நம்முடைய அநேக கிரியைகளை செஞ்சாச்சுன்னா நமக்கு தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. தேவனுடைய கிருபையினால் தான் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்மை அவரிடத்தில் அர்ப்பணிப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. நான் ஜெபிப்பதும் மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஜெபிக்காமல் ஜெயம் கிடையாது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு ஜெபத்தில் தான் இருக்குது. சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால தெரியப்படுத்துங்க. சோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பம், நம்முடைய அந்த வேண்டுதலினால தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. வேண்டுதல் செய்வது அவசியமாக இருக்கிறது. எனவே நம்ம அப்போ என்ன வரும்னா, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம், தேவன் தருகிற சமாதானம். அந்த சமாதானம் நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஒரு தேவ சமாதானம் வரும். அப்போ வந்து நம்ம எல்லாவற்றையும் ஊற்றி விட்டோம். அன்னாள் அங்கே எல்லாம் ஊற்றி விட்டாங்க, அவருடைய இருதயத்தை எல்லாம் ஊற்றி விட்டாங்க. அப்போ எலியா அவர் ஆசாரியன் பார்த்து வந்து சொல்கிறாரு, நீ மதுபான வெறி கொண்டு இருக்கிற, அதனால வந்து அப்படி இருந்து நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, நான் அந்த மதுபான வெறி கொண்டவள் அல்ல, நான் துக்க இருதயத்தோடு இருக்கிறேன், தேவனிடத்தில் வேண்டுதல் செய்கிறேன். அப்போ வந்து அவர் சொல்வார், இந்த நீ செய்த வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லார். உடனே வந்து அவ சமாதானத்தோடு போனான், புற சந்தோஷத்தோடு போனான். அவளுக்கு அவன் தேவன் அவளுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். அவன் பிள்ளை இல்லாத அவளுக்கு அவன் பிள்ளையை தேவன் கொடுத்தார். எனவே தேவ சமாதானம், ஐ மீன் நம்முடைய காரியம் உடனே நிறைவேறாவிட்டாலும் தேவனுடைய சமாதானம் நம்முடைய இருதயத்தை ஆட்கொள்ளும். அது தேவ சமாதானம் சொல்லப்படுகிறது, தேவன் தருகிற சமாதானம். அப்போது வந்து தேவ சமாதானம் தான் முக்கியம். தேவன் தருகிற சமாதானம் வந்து அதுக்கு ஈடு இணையே கிடையாது. அந்த சமாதானத்தை யாருமே எடுத்துக்கொள்ள முடியாது. இயேசு அதைத்தான் சொன்னார். யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அப்போ பயம் கலங்கம் இது வந்தாச்சுனாலும் நம்முடைய சமாதானம் பாதிக்கப்படும். இயேசு சொல்கிறாரு, நான் சமாதானத்தை தான் தருகிறேன், உங்களுக்கு பரிசாக சமாதானத்தை தருகிறோம். பெரிய ஆசீர்வாதம் சமாதானம் தான். இந்த உலகத்தில் வந்து சமாதானத்தை உங்களை வைத்து போகிறேன். இயேசு வைத்து போனால் பெரிய ஆசீர்வாதம் சமாதானம். அந்த ஆசீர்வாதம் அவருடைய சமாதானம். அங்கே நம்ம பார்த்தோம் தேவ சமாதானம், இயேசுடைய சமாதானம் உங்களுக்கு கொடுக்க. அது உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. உலகத்தில் நம்ம சமாதானத்துக்கான பல வழிகளை இந்த உலகத்திலே பாவ வழிகளை அநேகர் கை கொள்கிறாங்க. அதனால டெம்பரரியாட்டு ஒரு தீர்வு கிடைக்கலாம். ஆனால் நிரந்தரமான சமாதானம், ஒருபோதும் எடுத்துக்கொள்ள முடியாத சமாதானத்தை இயேசு கொடுக்கிறார். அது உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. இயேசு கொடுக்கிற நிரந்தரமான சமாதானம். எந்த சூழ்நிலையிலும் நம்ம சமாதானமாக இருப்பதற்கு இயேசு தன்னுடைய சமாதானத்தை தருகிறார். எனவே நம்முடைய இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இருதயத்தில் பயம் இருக்கக்கூடாது, கலக்கம் இருக்கக்கூடாது. அதங்க அதுதான் பார்த்தோம். அங்கே வந்து கவலைப்படாதீங்க, கவலைப்பட்டு நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே கவலைகள் எல்லாம் இயேசுடத்தில் வச்சாச்சுன்னா இயேசு நமக்கு பரிகாரியாக இருக்கிறார். எனவே முதல்ல நம்ம நம்முடைய கவலைகளை இயேசுவோட பாதத்தில் ஊற்றி விடும்போது, அன்னாலை போல் ஒரு துளி கண்ணீர் கூட இயேசுவோட பாதத்தில் விட்டாச்சுன்னா உடனே பதில் கிடைக்கும். அது வந்து அதே மாதிரி வந்து இயேசுடத்தில் நம்ம உறுதியாக இருக்கணும். அவர் வந்து நம்ம கண்ணீரை காண்கிற தேவன், நம்மை காண்கிற தேவன், நம்முடைய நிலைமையை அறிகிற தேவன். அது வந்து அப்படி நம்முடைய ஜெபத்தின் மூலமாக நாம் நம்முடைய கவலைகளை இயேசுடைய பாதத்தில் ஊற்றி விடுவதன் மூலமாக நமக்கு சமாதானம் உண்டாகிறது. அப்படிப்பட்ட சமாதானம் ஒருவரும் எடுத்துக்கொள்ள முடியாத தெய்வீக சமாதானம். அது அப்போது நம்முடைய இருதயத்திலே சமாதானம் உண்டாகிறது. சிந்தனைகளை இயேசு கிறிஸ்துக்குள்ளாக காத்துக்கொள்ளும். சிந்தையில் பல போராட்டங்கள் வருகிறது, அதனால வந்து நமக்கு சமாதானம் வருகிறது. அது நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தனைகளையும் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக காத்துக்கொள்வதற்கு கவலைப்படாமல் நம்முடைய பாரங்களை எல்லாம் இயேசுடத்தில் ஊற்றி விடணும். அப்போ வந்து நமக்கு சமாதானம் கிடைக்கும். அப்போ முதலாவது நமக்குள்ள சமாதானம் வருவதற்கு நம்ம ஜெபிக்கிறது அவசியமாக இருக்கிறது, வேண்டுதல் செய்வது அவசியமாக இருக்கிறது. ரெண்டாவது சங்கீதம் 119 165, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை அப்படி சொல்லப்பட்டது. வேதத்தை நேசிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், நேசித்து வாசிக்கணும், விரும்பி வாசிக்கணும். வேதம் ஏதோ சடங்காச்சாரத்துக்காக வைக்கப்பட்டிருக்கிறதல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே அவற்றை கடைபிடிப்பதற்காக வேதம் வைக்கப்பட்டிருக்கு. நம்முடைய கற்பனைகளை கடைபிடிப்பது அவசியமாக இருக்கிறது. தேவனுடைய கட்டளைகளின்படி நடப்பது அவசியமாக இருக்கிறது. ஒவ்வொரு நீதியை நிறைவேற்றுவதும் அவசியமாக இருக்கிறது. எனவே நம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. நம்ம இடறி போக மாட்டோம். தேவனுடைய சமாதானம் வேதத்தின் மூலமாக நமக்கு உண்டாகும். அந்த வேதத்தை நாம் ஒவ்வொரு வசனம் ஒவ்வொரு நாளும் வாசிக்கணும், வாசித்து தியானிக்கணும். அப்போது வந்து அதன் மூலமாக நமக்கு சமாதானம் உண்டாகுது. கற்பனைகளை கைக்கொள்வதன் மூலமாக தேவனுடைய வார்த்தையின்படி நடப்பதன் மூலமாக தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. அந்த அநேக ஆசீர்வாதங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இவையாவும் நாம் விசுவாசித்து நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது அவை நமக்கு கிடைக்கிறது. நம்ம வேதத்தை தியானிக்கணும், வேதத்தை நேசிக்கணும், நேசித்து வாசிக்கணும். அப்போ நமக்கு அந்த சமாதானம் கிடைக்கும். அடுத்து தேவனத்தில் உறுதி உள்ளவங்களாக இருக்கணும், விசுவாசத்தில் உறுதியாக இருக்கணும், நம்பிக்கையில் உறுதி உள்ளவங்களாக இருக்கணும். அதை அது வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், உம்மையை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடைய காத்துக்கொள்ளி. பூரணமான ஒரு சமாதானம். அது எப்படின்னா உறுதி. தேவன் எந்த சூழ்நிலையும் ஆமென் தேவனிலே நிலை நிற்கிற ஒரு உறுதியான ஆமென் தீர்மானம். ஆமென். தேவனை நேசிக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில தேவன் எதையெல்லாம் அனுமதிக்கிறாரோ அது எல்லாம் நன்மையாக முடியும். ஆமென். நமக்கு ஆமென் எதிர்காலம், நல்ல எதிர்காலத்தை இயேசு வச்சிருக்கிறார். ஆசீர்வாதமான எதிர்காலத்தை வச்சிருக்கிறார், பரிசுத்தமான எதிர்காலத்தை வச்சிருக்கிறார். ஆமென். நித்திய ஜீவனுக்கு ஏதுவான எதிர்காலத்தை வச்சிருக்கிறார். நம்முடைய எதிர்காலம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருப்பது தான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எனவே இயேசுவிடத்தில் உறுதியாக இருக்கணும். சோதனை நேரத்தில் நம்ம துவண்டு போகக்கூடாது. வருகிற சோதனை எல்லாம் நம்முடைய நன்மைக்காக வருகிறது. நம்ம இன்னும் பரிசுத்தப்படுவதற்காக, இன்னும் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக, இன்னும் மேன்மையான அனுபவங்களை பெறுவதற்காக பலவிதமான சோதனைகள் வரும்போது தேவனிடத்தில் உறுதியாக தேவனையே பற்றி கொள்ளணும். அப்படிப்பட்ட பக்தர்கள் தான் எந்த சூழ்நிலையிலும் நம்ம தேவனுக்காக நின்னாங்க. நம்ம இந்த தாவீதுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பயங்கரமான சூழ்நிலைகள், எதிரான சூழ்நிலைகள், நம்ம தோற்று போவோம், நான் ஜெயிக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு சொல்ல ஒரு சூழ்நிலை கூட வந்தபோது அவர் இயேசுவோட தேவனிடத்தில் உறுதியாக இருந்தார். அவர் தேவனுக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டார். அதனால தான் அவருக்கு ஜெயம் கிடைத்தது. யோபுடைய வாழ்க்கையில் எல்லாம் ஆமென் வீழ்ந்து போன போதும், ஆமென் எல்லாமே ஒன்று இல்லாமல் எல்லாம் அழிந்து போன போதும், ஆமென் அவருடைய உடம்புல ஆரோக்கியமெல்லாம் அழிந்து போன போது கூட தேவனை தூசிக்காமல் ஆமென் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவராக இருந்தார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொன்னார். அந்த ஸ்தோத்திரத்தினால தான் அவர் பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அவருடைய விசுவாசம், அவருடைய அறிக்கை, நாவின் அறிக்கை காரணமாக இருந்தது. ஏதாவது வந்தோடனே நம்ம தாறுமாறாக ஏதாவது பேசக்கூடாது. வாயின் வார்த்தைகளுக்கு ஆமென் மிகுந்த பலன் உண்டு. நம்முடைய மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. எனவே அறிக்கையிடும்போது எப்போதுமே பாசிட்டிவாக நம்ம அறிக்கையிடணும். தேவனிடத்தில் விசுவாச அறிக்கையில நம்ம செய்யணும். தேவனால் எல்லாம் செய்யக்கூடும். தேவனால் செய்ய முடியாது ஒன்றும் இல்லை. இந்த கவலையான சூழ்நிலையை தேவனால் மாற்ற முடியும். நமக்கு இருக்கிற பெரிய தேவையை தேவனால் சந்திக்க முடியும். இந்த நோயிலிருந்து தேவனால் விடுதலை தர முடியும். எல்லா வியாதிகளையும் தீர்ப்பதற்கு அவர் சர்வ வல்லமுள்ளவராக இருக்கிறார். எந்த வியாதியாக இருந்தாலும் தேவனால் தீர்க்க முடியாத வியாதி இல்லை. ஆமென். சுகர் வியாதி அந்த மருத்துவம் சொல்லலாமா, நமக்கு தீர்ந்து அது மாறவே மாறாது. இயேசு அதை தீர்ப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்க நம்ம விசுவாசிக்கணும். அவர் நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் எல்லாவற்றையும் சுமந்து முடிச்சாச்சு, நோய்களை எல்லாம் அவர் சுமந்து முடிச்சாச்சு. எனவே நம்ம விசுவாசித்து அதை பெற்றுக்கொள்வது தான் முக்கியமாக இருக்கிறது. எனவே நம்ம அப்படி விசுவாசித்து பெற்றுக்கொள்ளணும். நம்ம உறுதி உள்ளவங்களாக இருக்கணும். ஆமாம், அலைந்து ஓடுகிறவர்களாக இருக்கக்கூடாது, அலைந்து திரிகிறவர்களாக இருக்கக்கூடாது. அந்த நம்முடைய மனது தேவனத்தில் உறுதியாக நம்ம பற்றி கொள்ளுகிற மனதாக இருக்கணும். உம்மை உறுதியாக பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறவர், வேற ஒரு நம்பிக்கையே கிடையாது. நீங்கள் தான் நம்பிக்கை. தேவனால தான் எல்லாம் கூடும், தேவனால் கூடாதது ஒன்றும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தான் நம்பிக்கை. உண்மையே நம்பி இருக்கிறபடினால் நீர் அவனை பூரண சமாதானம், பூரணமான சமாதானம், ஒரு ஒரு என்ன அலைபாய்கிற தன்மை கிடையாது. நிலைத்திருக்கிற தன்மை, உறுதியாக இருக்கிற தன்மை, பூரணமான சமாதானத்தை தேவன் கட்டளையிடுகிறார். இப்படி வந்து தேவனிடத்தில் முதல்ல நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய கவலைகளை அவருடைய இடத்துல ஊற்றும் போது நமக்கு சமாதானம் உண்டாகிறது. ரெண்டாவது, தேவனுடைய கற்பனையின்படி நடக்கும்போது அவருடைய வேதத்தை நேசித்து அதை தியானித்து அதன்படி நடக்க நம்ம ஒப்பு கொடுக்கும்போது நமக்கு சமாதானம் உண்டாகிறது. தேவனிடத்தில் உறுதியான விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கும்போது அந்த தேவனிடத்திலேருந்து நமக்கு ரட்சிப்பு உண்டாகிறது அல்லது சமாதானம் உண்டாகிறது. நம்ம சமாதானத்தை எப்போதும் காத்துக்கொள்வது அவசியமாக இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஜெயமுள்ளவர்களாக ஜீவிப்பதற்கு சமாதானத்தை எப்போதும் காத்துக்கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது. எனவே நம்ம சமாதானம் உள்ளவர்களாக இருக்கணும். சமாதானம் என்னும் ஆவியின் கனி. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் இருந்தாச்சுன்னா நம்ம வந்து தேவனிடத்தில் நம்ம சமாதானம் உள்ளவர்களாக இருக்கலாம். தேவனத்தில் சமாதானம் உள்ளவராக, தேவனுக்கு கனி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறார். அடுத்து தேவனோடு நம்ம சமாதானம் உள்ளவங்களாக இருக்கணும். மனிதனுக்கும் தேவனுக்கும் பெரிய பிரிவினை பாவத்தின் மூலமாக உண்டாது. தேவன் சொன்ன ஒரு கற்பனையே ஆதாமும் ஏவாளும் மீறினபடினாலே இந்த உலகத்திலே பாவம் வந்தது. பாவத்தினாலே சாபம் வந்தது. அதனால தான் சமாதான குறைவு ஏற்பட்டது. எனவே அந்த சமாதான குறைவை போக்குவதற்காக இயேசு இந்த உலகத்திலே வந்தார். இயேசு இந்த உலகத்தில் வந்து தேவனுக்கும் நமக்கும் இருந்த பிரிவினையை நீக்கி சமாதானத்தை உண்டு பண்ணினார். தேவனோடு நல்ல ஐக்கியத்தை உண்டு பண்ணின அப்படின்னாலே தேவனோடு நல்ல சமாதானம் உண்டாயிற்று. ரோமர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறபடினாலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். தேவனோடு ஐக்கியம் இருக்கிறது. தேவனோடு நம்ம சமாதானத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்ம பாவிகளாக இருக்கும்போது இயேசு இந்த உலகத்திலே வந்து நம்முடைய பாவத்துக்காக மரித்தார். எனவே பாவம்தானே தேவனுக்கும் மனிதனுக்கும் பிரிவினை உண்டாக்கி கொண்டிருந்தது. அந்த பாவத்திலிருந்து விடுதலை அடைப்பதற்காக இயேசு மரித்தார். அப்போ தேவனோடு ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்காக இயேசு இந்த உலகத்தில் வந்தார். நாம் நம்முடைய கிரியையினாலே அல்ல, நம்முடைய விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியினால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக, இயேசு சிலுவையில் ரத்தம் சிந்தினபடினாலே நாம் பாவத்திலிருந்து மீட்டு நம்ம தேவனுக்கு அடிமைகளாய் ஆனபடினாலே தேவனிடத்தில் சமாதானம் பெற்றோம். பாவம் ஒரு மனிதனை தேவனை விட்டு பிரிக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒரு மனிதனுடைய பாவத்திலிருந்து அவனுக்கு விடுதலை கொடுக்கிறது. இயேசுவின் ரத்தமே தவிர வேறு ஒரு விடுதலைக்கு வாய்ப்பே கிடையாது. பாவத்திலிருந்து விமோசனம் பெறுவதற்கு, பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு, பாவ மன்னிப்பு பெறுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தவிர வேறு வழி இல்லை. இயேசு இல்லாமல் நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்க யாராலே முடியாது. அந்த ரோமர் 5:10-11 வசனம், நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனுடைய மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அதுவுமல்லாமல் இப்பொழுது ஒப்புரவாக்குதலை நமக்கு கிடைக்க பண்ணின நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் தேவனை பற்றியும் மேன்மை பாராட்டுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாட்டு தான் நமக்கு தேவனோடுள்ள சமாதானம், தேவனோடு ஒப்புரவாகுதல், தேவனோடு இருந்த பிரிவினை நீங்கி தேவனோடு நம்ம சேர்ந்திருக்கிறோம். எனவே இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே ஆமென் அவர் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தின் மூலமாக தேவனோடு நாம் ஒப்புரவாக்கப்பட்டு இருக்கிறோம் என்று இன்னும் அநேக வேத வாக்கியங்கள் நமக்கு சொல்லுகிறது. நம்ம தேவனோடு ஐக்கியமுள்ளவர்களாக இருக்கணும். பாவத்துக்கு அடிமைகளாக இருக்கக்கூடாது, தேவனுக்கு அடிமைகளாக இருக்கணும். தேவனிடத்தில் அன்பு செலுத்தி நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு தேவனுடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து தேவனுக்கு உகந்தவர்களாக நாம் ஜீவிப்பது மிகவும் அவசியமான காரியமாக இருக்கிறது. எனவே இயேசு கிறிஸ்து மூலமாக, இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தின் மூலமாக நமக்கும் தேவனுக்கும் சமாதானம் உண்டாயிருக்கிறது. எனவே நம்ம தேவனோடு சமாதானம் உள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. நம்ம எப்போதும் தேவனோடு சமாதானம் நம்ம பாவத்துக்கு இடம் கொடுத்தா தேவனை விட்டு நம்ம அதை பிரித்து விடும். எனவே நம்ம பாவத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. பாவத்துக்கு இடம் கொடுக்காம எப்போதும் சமாதானம் உள்ளவர்களாக இருக்கணும். தேவனோடு சமாதானம் உள்ளவங்களாக இருக்கணும். முதல்ல நமக்கு சமாதானம் இருக்கணும். ரெண்டாவது நாம் தேவனோடு சமாதானம் உள்ளவர்களாக இருக்கணும். மூன்றாவது நம்ம சக மனிதர்களோடு, நம்ம விசுவாசிகளோடு, மற்ற மனிதர்களோடு நம்ம சமாதானம் உள்ளவங்களாக இருக்கணும். ரோமர் 14:19. ஆனபடினாலே சமாதானத்துக்கு அடுத்தவைகளும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளும் நாடக்கடவும். சமாதானம், ஆமென், எல்லா இடத்துலையும் சமாதானமாக இருப்பதற்கு ஏற்ற ஆமென் கிரியையிலே நம்ம செய்யணும். அவங்கள்ட்ட சமாதானம், எல்லார்ட்டையும் சண்டை போடாது, எல்லார்ட்டையும் சமாதானம் உள்ளவங்களாக இருக்கணும். அப்புறம் அது வந்து அதுக்கு ஏற்ற காரியங்களை நம்ம செய்யணும். அது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நம்ம தேவனிடத்தில் ஆமீன் ஐக்கியமாக இருக்கிறவங்க மனிதர்களோடும் ஐக்கியமாக இருப்பாங்க. தேவனோடு கூட ஐக்கியமாக இருக்கிறவங்க மனிதரோடும் ஐக்கியமாக இருப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. எனவே எல்லா மனிதரோடும் சமாதானமாக இருக்கணும். எபிரேயர் 12:14 இப்படி சொல்லுகிறது, யாவரோடும் சமாதானமாக இருக்கவும். யாவரோடும், எல்லாரோடும் சமாதானமாக இருக்க, சண்டை பிடிக்கக்கூடாது, மனசில் கசப்பு வைக்கக்கூடாது, மன்னிக்காமல் இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் நம்ம சமாதானம் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. இங்கே பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கணும், சமாதானம் உள்ளவங்களாக இருக்கணும், எல்லாரோடும் சமாதானம் உள்ளவர்களாக இருக்கணும். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லாரோடும் சமாதானமாக இருங்க, முடிஞ்ச வரைக்கும் சமாதானமாக இருங்கன்னு ரோமர் 12:18 சொல்லப்பட்டிருக்குது. ஆமாம், இயேசுதான் சமாதானத்தை உண்டு பண்ணுகிற தேவன். எல்லாரோடும் சமாதானமாக இருக்கணும்னு எபிரேயர் 12:14 சொல்லியிருக்கு. யாவரோடும் சமாதானமாக இருக்கும், பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. சமாதானம் நம்ம தேவனை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கணும். நம்முடைய சமாதானம், நாம் மற்றவிடத்தில் சமாதானமாக இருப்பது, தேவனிடத்தில் சமாதானமாக இருப்பது எதற்கு அடையாளமாக இருக்கிறது? தேவனை நம்ம வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். ஆமாம், எல்லாரும் எல்லா நிருபங்களையும் அதை குறித்து எழுதுகிறார். ஆமாம், 2 கொரிந்தியர் 13:11 வந்து ஆமாம், சமாதானமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள், கடைசியாக சகோதரரே சமாதானமாக சந்தோஷமாக இருங்கள்னு சொல்லிட்டு அதில் ஒரு சமாதானமாக இருங்கள், எல்லாரோடும் சமாதானமாக இருக்கணும், யாவரோடும் சமாதானமாக இருக்கணும், கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லாரோடும் சமாதானமாக இருங்க அப்படின்னு சொல்றார். எனவே சமாதானம் முக்கியமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு சமாதானம் அவசியமாக இருக்கிறது. நம்ம தேவனோடு சமாதானமாக இருக்கிறது, மற்ற மனிதர்களோடு சமாதானமாக இருக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. அப்படின்னா தான் நம்ம ஆவியின் கனி கொடுக்கிறவர்களாக இருக்க முடியும். எனவே யாவரோடும் சமாதானமாக இருக்கணும். ஆமாம், நம்முடைய முதல்ல வந்து நம்முடைய கவலைகளை எல்லாம் இயேசுடைய பாதத்தில் வச்சு ஆமென் நம்ம சமாதானம் உள்ளவர்களாக இருக்கணும். நமக்கு உள்ளான மனிதனிலே சமாதானம், நம்முடைய இருதயத்திலே சமாதானம் அப்படி இருக்கணும். அடுத்து வந்து நம்முடைய வேதத்தை படித்து ஆமென் வேதத்தை படிக்கிறவர்களுக்கு நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அப்படி மிகுந்த சமாதானம் பெறுவதற்கு நம்ம வேதத்தை வாசிக்கணும். அடுத்து வந்து தேவனிடத்திலே நல்ல உறுதியான விசுவாசம் உள்ளவங்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் ஆமென் நமக்குள்ளே சமாதானம் உண்டாகும். தேவனோடு ஆமென் ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்கணும், தேவனோடு ஒப்புரவாகணும். அதற்கு நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து இயேசு ரத்தத்தால் கழுவப்படும் போது இயேசு சிந்தின ரத்தத்தினாலே தேவனுக்கும் நமக்கும் ஒரு சமாதானம் உண்டாகிறது. மற்ற மனிதர்களோடு நம்ம சமாதானம் உள்ளவர்களாக இருக்கணும். ஆமாம், எல்லா யாவரோடும் சமாதானம் இருக்கணும், பரிசுத்தம் உள்ளவர்களாக ஜீவிக்கணும்.
அப்போ தான் நம்ம தேவனை வெளிப்படுத்துவதாக இருக்கிறோம். இயேசு தான் சமாதான காரணராக இருக்கிறார். இயேசுவுக்கு சமாதான பிரபு என்று ஒரு பெயர் இருக்கிறது. எனவே அவர் இயேசுடைய நாமத்தினால தான் நம்ம பரிசுத்தமாக ஜீவிக்க முடியும், நம்ம சமாதானமாக ஜீவிக்க முடியும். நம்ம சமாதானமாக ஜீவிக்கும் பொழுது, நம்ம சமாதானத்தை மற்றவர்களுக்கு காட்டும்போது தேவனுக்கு நம்ம சாட்சிகளாக இருக்கிறோம். தேவன் இந்த வார்த்தையின் மூலமாக நம்மளை ஆசீர்வதிப்பாராக. சமாதானமில்லாதே ஞானலைഞ്ഞും യേശു സമാധാനമായി എൻ്റെ അരുകിൽ വന്നു. സമാധാനമില്ലാതെ ഞാനലഞ്ഞു യേശു സമാധാനമായി എൻ്റെ അരുകിൽ വന്നു. അവൻ എന്നെ അണച്ചു, അവൻ എന്നെ താങ്ങി തൻ ഭുജബലത്താൽ എന്നെ നടത്തിയിടുന്നു. അവൻ എന്നെ അണച്ചു, അവൻ എന്നെ താങ്ങി തൻ ഭുജബലത്താൽ എന്നെ നടത്തിയിടുന്നു. യേശുവിൻ നാമം, എൻ യേശുവിൻ നാമം, എൻ ജീവിതത്തിലേക ആശ്രയമേ. ഞാനെന്നും സ്തുതിക്കും, ഞാനെന്നും വാഴ്ത്തും എൻ യേശുവിൻ നാമം എനിക്കെത്രയാനന്ദം. ഞാനെന്നും സ്തുതിക്കും, ഞാനെന്നും വാഴ്ത്തും എൻ യേശുവിൻ നാമം എനിക്കെത്രയാനന്ദം. പാവിയായിരുന്നെന്നെ രക്ഷിപ്പാന യേശു ക്രൂശിലേറി തൻ്റെ ജീവനർപ്പിച്ചു. പാപിയായിരുന്നെന്നെ രക്ഷിപ്പാനായി യേശു ക്രൂശിലേറി തൻ്റെ ജീവനർപ്പിച്ചു. യേശു എത്ര നല്ലവൻ, യേശു എത്ര വല്ലവൻ, പതിനായിരത്തിൽ അതിശ്രേഷ്ഠനവൻ. യേശു എത്ര നല്ലവൻ, യേശു എത്ര വല്ലവൻ, പതിനായിരത്തിൽ അതിശ്രേഷ്ഠനവൻ. യേശുവിൻ നാമം, എൻ യേശുവിൻ നാമം, എൻ ജീവിതത്തിലേക ആശ്രയമേ. ഞാനെന്നും സ്തുതിക്കും, ഞാനെന്നും വാഴ്ത്തും എൻ യേശുവിൻ നാമം എനിക്കെത്രയാനന്ദം. ഞാനെന്നും സ്തുതിക്കും, ഞാനെന്നും വാഴ്ത്തും എൻ യേശുവിൻ നാമം എനിക്കെത്രയാനന്ദം. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்தங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேலைக்காக சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தா. உடைய பாதத்தில் வந்து சமாதானத்தை பற்றி படிக்க எங்களுக்கு உதவி செய்தபடியால் சோத்தரிக்கிறோம். உடைய சமாதானங்களை ஆள வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. தெய்வீக சமாதானத்தை ஒவ்வொருவருக்கும் தர வேணுமா ஜெபிக்கிறோம். சமாதானத்துக்கு ஏற்ற வேலையை நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. இந்த ஜெபத்தில் பங்குகொண்ட ஒவ்வொருவருக்கும் தேவ சமாதானத்தை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. உடைய கிருபையை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். இயேசுவே, ஒவ்வொருவருக்கும் தேவையான சுகத்தை பலனை தேவன் தாமே கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். கவலைகளை தேவன் தாமே நீக்கி போட வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லா தேவைகளையும் தேவன் தாமே ஆமென் கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. தேவையான ஆசீர்வாதங்களை தேவன் பரலோகத்திலிருந்து கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். என்னென்ன காரியங்களுக்காக இப்போது ஜெபிக்கிறார்களோ எல்லாவற்றையும் தேவன் தாமே நிறைவேற்றி கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம். சாத்தானுடைய கட்டுகளில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கணுமா ஜெபிக்கிறோம். விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. எல்லாருக்கும் பூர்ண சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தேவன் தாமே கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமை மேல் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பிருந்த பரம பிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.